இளைய தளபதியோட ரசிகர்கள் இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இதுக்கு காரணம் இன்னைக்கு அவர் தன்னோட அரசியல் கட்சியோட பெயரை அறிவிச்சிருக்காரு. நடிகர் விஜய் அரசியலுக்கு வரணும்னு ரொம்ப நாளாவே அவரோட ரசிகர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அவர் அரசியலுக்கு வராமலேயே விஜய் மக்கள் இயக்கம்ன்ற பேரில் நிறைய தொண்டுகள் செஞ்சுட்டு வந்தார். இந்த நிலையில் அவரோட அரசியல் கட்சியின் பெயர் சீக்கிரம் அறிவிக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு, அதாவது ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் தன்னோட அரசியல் கட்சியோட பெயரை அறிவிச்சிருக்காரு. அவர் தன்னோட அரசியல் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு பெயர் வச்சிருக்காரு. இளைய தளபதி ஒரு வழியாக அரசியலுக்கு வந்துட்டதால அவரோட ரசிகர்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் இனிப்புகள் வழங்கியும் பட்டாசு வெடிச்சும் குதூகலமாக கொண்டாடிட்டு வராங்க. சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் தன்னோட பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தை கூட்டினாங்க. இந்த கூட்டத்தில் நடிகர் விஜய் அவர்கள் ஒருமனதாக கட்சியோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இப்போதைக்கு கட்சியை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருந்ததால கட்சியோட பெயரை மட்டும் பதிவு செஞ்சிருக்காங்க. கட்சியோட பெயரை மட்டும் தற்போதைக்கு அறிவிப்பு செஞ்சிருக்க நிலையில கட்சியோட கொடி, சின்னம், கொள்கை இதெல்லாம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கட்சியோட கொடி, கொள்கை, சின்னம் இதெல்லாம் முடிவு பண்ணாத நிலையில வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பமில்லைன்னும் தெரிவிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தோட அங்கீகாரத்துக்கு அப்புறம்தான் கட்சியோட கொள்கை, கோட்பாடு, கொடி, சின்னம் இதெல்லாம் அறிமுகப்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசியலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க இருக்கிறதால வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க விஜய் தரப்பு. இது பற்றி நடிகர் விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போவதும் இல்லை, அதே மாதிரி தங்களோட கட்சியோட ஆதரவும் எந்த கட்சிக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்கார். முழுமையான சமூக, பொருளாதார, அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டுட்டு வர்றதுக்கு தன்னார்வ அமைப்பினால மட்டும் முடியாத காரியம், அதனால அரசியல்ன்ற பலம் தேவைப்படுதுன்னு விஜய் சொல்லியிருக்காரு. மேலும் அரசியல்ன்றது தனக்கு பொழுதுபோக்கு கிடையாது, அது என்னோட ஆழமான வேட்கை, அதிலேயே என்னை முழுமையாக ஈடுபடுத்திக்க போறேன்னும் அவர் சொல்லியிருக்காரு. அதனால தான் இப்போதைக்கு நடிச்சுக்கிட்டு இருக்க படங்களை மட்டும் நடிச்சு கொடுத்துட்டு சினிமா துறையை விட்டு விலக போறதாகவும் சொல்லியிருக்கார் நடிகர் விஜய். அதாவது முழு நேர அரசியலில் ஈடுபட போறதாக சொல்லியிருக்கார். அரசியலுக்கு வர்றதுக்கு தன்னை முழுமையாக தயார்படுத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்றாரு. அரசியலோட உயரம் மட்டும் இல்லை, அதோட நீள அகலத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக பலர்கிட்ட பாடம் படித்து தன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறதா விஜய் சொல்லியிருக்கார். மேலும் தமிழக அரசியலையும் தமிழகத்தையும் பற்றி சொல்லும் பொழுது தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு நபரும் அடிப்படை அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பதாக சொன்னார். தமிழகத்தில் ஒரு புறம் ஊழல் மலிந்த அரசியல் இருக்கிறதாகவும் மறுபுறம் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. கட்சியோட உள்கட்டமைப்பை பலப்படுத்துறதுக்காக கட்சியோட பொறுப்பாளர்கள் கட்சியின் சட்டத்திட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஜனநாயக முறையின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்கார்.
தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் தன்னால் முடிந்தவரை உதவ வேண்டும் என்பதே தன்னுடைய எண்ணம் அப்படின்னு விஜய் தன்னோட அறிக்கையில் சொல்லியிருக்கார். அவர் தன்னோட ரசிகர்களுக்காக மூன்று பக்கங்கள் கொண்ட அறிக்கை ஒன்றையும் தயார் செஞ்சிருக்கார். இவர் கடைசியா தமிழ்நாட்டில் மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் தன் கட்சியோட இலக்கு. இந்த கட்சிக்குன்னு தயாரிக்கப்பட்ட பிரத்யேக செயலி மூலம் இந்த கட்சியில் அடிப்படை உறுப்பினராக சேர்ந்து கொள்ளலாம்னு அறிவிக்கப்பட்டிருக்கு.